அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து ஜீவா கார்லிக். இன் டேட் பார்த்தீங்கன்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு இருபதாயிரம் பைக் மேலே ஆளுகள் வந்திருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் நிலவரம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டாப் குவாலிட்டி, நல்ல கொஞ்சம் ட்ரை மெட்டீரியல் போனீங்கன்னா டபுள் ஃபார்ம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு தொண்ணூறு வரைக்குமே வித்துட்டு இருக்குங்க மண்டியில். இன்றைக்கி மார்க்கெட்டில் ஊட்டி பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் ஒரு தொண்ணூறு வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. நாடு வந்து நல்ல குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தெட்டு ரூபா வரைக்கும் இன்றைக்கி மண்டியில் சேலாச்சுங்க. இந்த குவாலிட்டி பாருங்க, triple A four A five A எல்லாம் மிக்ஸ் இருக்குங்க. நல்லா சரக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் பச்சையாக இருக்குங்க சரக்கு. எழுபத்தி மூணு ரூபா போயிருக்குங்க. இந்த குவாலிட்டி பாருங்க, triple A four A mix, நல்லா ட்ரை மெட்டீரியலுங்க. எழுபத்தி மூணு ரூபா போயிருக்கு. ஆனால் கலர் கம்மியாக இருக்குங்க அது. எழுபத்தி மூணு. இந்த குவாலிட்டி பாருங்க, நாடு பச்சை சரக்குங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபோர் ஏ சைஸு சூப்பராக இருக்குங்க. பெரிய லாட்டு, சரக்கும் சூப்பராக இருக்குது. ஆனால் பச்சைங்க, ஒரு ரெண்டு நாள் தான் ஆகுதுங்க அறுவடை பண்ணி. ஐம்பத்தி அஞ்சு ரூபா போயிருக்குங்க. இந்த குவாலிட்டி பாருங்க, triple A four A five A எல்லாம் மிக்ஸ் இருக்குங்க. எழுபத்தி ஆறு ரூபா போயிருக்கு. ஃபோர் ஏ தான் ரொம்ப அதிகமாக இருக்குங்க அதில். இந்த குவாலிட்டி பாருங்க, நாடு மீடியம் சரக்குங்க. நாற்பத்தி ரெண்டு ரூபா போயிருக்கு மீடியம். இந்த குவாலிட்டி பாருங்க, நல்லா ட்ரை மெட்டீரியலுங்க. மீடியமும் லட்டுலாம் மிக்ஸ் இருக்கு. ஐம்பத்தி எட்டு ரூபா போயிருக்குங்க அது. இந்த குவாலிட்டி பாருங்க, நாடு டபுள் ஏ ட்ரிபிள் எல்லாம் மிக்ஸ் இருக்குங்க. ட்ரிபிள் அதிகமாக இருக்குதுல, சூப்பராக இருக்குங்க சரக்கு. கொஞ்சம் ட்ரை மெட்டீரியலாகவும் இருக்குது. ஐம்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் போயிருக்குங்க இது.